அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக்கு பிரமுட்சியதே. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் ஒரு 3 கிரக சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா நடக்க இருக்கு. எப்பயுமே ஒவ்வொரு ஸ்தானத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜோதிடத்துலேயும் சரி, பொதுவாக வந்து ஒரு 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 பாவகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 2க்கு மேலே ஒரு கிரகங்கள் போயிடுச்சு அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா சிலதெல்லாம் வந்து வாழ்க்கையில் அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து போராடி பெறக்கூடிய சூழ்நிலை, சன்னியாச ஜாதகம், இப்படி பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அது அவங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து அது யோகாதிபதியா பாதகாதிபதியா, அது அவர்களுக்கு நன்மை செய்யுதா தடுக்குதா முடக்குதா கெடுக்குதா, இப்படி பல விஷயங்களில் வந்து பார்த்ததுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தசாபுக்தி, தசாநாதன், அவர்களுடைய கர்ம பாவம், அவருடைய கிரகங்கள் பார்க்கக்கூடிய இடம், பார்வை, இதையெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஃபைனலுக்கு வர முடியுமே தவிர, இந்த யோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. நம்ம பிறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் வந்து யோகம் இருக்கும். இந்த மாதிரி 27 நட்சத்திரம் இந்த மாதிரி உங்களுக்கு யோகம் உண்டு. இந்த ஒவ்வொரு யோகமும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனிதன் கொண்டு வரும்போது எந்த யோகத்துக்காக அவன் அனுபவிக்க போகிறான், அந்த யோகத்தை அனுபவிப்பதற்கு அதை செய்து கொடுக்கக்கூடிய கிரகம் யார், நல்லது யார், கெட்டது யார். இந்த யோகக்காரகன் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய கிரகக்காரகன் வந்து பார்த்திங்கன்னா தசாபுக்தி, அந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் எல்லாத்தையும் தாண்டி வந்து கொடுக்கக்கூடிய சக்தி இதற்கு உண்டு. அதனால் யோகக்காரகன் ரொம்ப விசேஷமான ஒரு கிரகம். அதனால் யோகாதிபதியை வலுத்துட்டான் அப்படின்னாவே அது எவ்வளோ பெரிய சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்களை தூக்கி கொண்டு போய் உட்கார வச்சிடும். ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போது இன்றைக்கி பார்க்கக்கூடிய யோகம் வந்து பார்த்திங்கன்னா திருக்கிரகி யோகம். இந்த திருக்கிரகி யோகம் வந்து ஒரு ஒரு யோகம் உண்டு. அதில் திருக்கிரகி யோகம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 50 வருஷம் கழித்து சில கிரகங்கள் வந்து சஞ்சாரம் செய்து கொள்ளும்போது 3 கிரகங்களை சந்தித்துக் கொள்ளும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதில் சுக்கிரன், சூரியன், குரு 3 கிரகங்கள் வந்து சஞ்சாரம் செய்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை வந்து சில ராசிகளுக்கு கண்டிப்பாக அது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள்லாம் டேர்னிங் பாயிண்ட் கொடுக்கும். அப்போது மேஷராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஓராண்டாக சஞ்சரித்து வரக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா உச்சமாகி இருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இரு கிரகங்கள், அதாவது இந்த குரு பகவான் வந்து மேஷத்தில் இருக்கார் இல்லையா, அதில் வந்து சூரியனுடன் பயிற்சியாகி அதை உச்சமாகி இருப்பார்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இரு கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் 24ஆம் தேதி வந்து சுக்கிரனோட சேருவாங்க. அப்போ குரு, சுக்கிரன், சூரியன் மூணும் சேரும். இந்த கிரக சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த நல்ல மாற்றத்தை வந்து ஒரு 3 கிரகங்கள் வந்து கண்டிப்பாக 3 ராசிக்காரர்கள் வந்து நல்ல மாற்றத்தை எதிர்கொள்வாங்க. அதில் முதல் நிலையாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாற்றம் ஏப்ரல் 24க்கு அப்புறம் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வேலையிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி ஒரு நல்ல மாற்றத்தையும் எதிர்பார்ப்பையும், அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் தீர்த்து ஒரு நல்ல அமைப்பை, அதாவது வாழ்க்கையில் வந்து ஒரு புதிய கட்டத்தை நோக்கி, அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய அமைப்பு, வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு சேல்ஸை க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தை விருத்தி பண்ணி கொடுக்கும். வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கிறதுக்குண்டான அமைப்பு. வெளிநாடு விசா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள். ஏப்ரல் 24க்கு மேலே கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். முதலீடு வந்து எதிர்காலத்தில் கண்டிப்பாக நல்ல லாபத்தை தரும். குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக நிம்மதியை கொடுக்கும். வியாபாரத்தில் வந்து கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஸ்னஸில் நல்ல லாபம் உண்டு. ஸோ சீரியஸாக பிளான் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். வருமான உயர்வால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்கம் சோர்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த 3 கிரகங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுடைய ட்ரீம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு, சுக்கிரன், சூரியனுடைய சேர்க்கையால் மிதுன ராசிக்காரர்கள். அதற்கு அடுத்து வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு. இந்த கும்பராசிக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் கூட இவருடைய இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா நிதி விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அதனால் ஃபினான்ஷியலாக இவங்க வந்து பிளான் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதாவது பொருளாதார விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் செலவாக இல்லை வந்து வருமானமாக அப்படிங்கிறத பார்த்து செலவு பண்ணணும். வருமானம் வருதுங்கிறதுக்காக எதுக்கு எடுத்தாலும் டக்கு டக்குன்னு நாங்கள் நீட்டுறது, விரயத்தை வச்சுக்கக்கூடாது. அது ரொம்ப மிக முக்கியம். இன்றைக்கி செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக அந்த பணம் நமக்கு தேவைப்படக்கூடிய சூழலை கொண்டு வந்து கொடுக்கும். பல்வேறு வாய்ப்புகள் மூலியமாக அந்த கான்ட்ராக்டு, புதிய ஒப்பந்தம், அந்த வருவாய் பெருக்கக்கூடிய விஷயங்களை நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வேலை விஷயத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றம் நிறைந்ததாக இருக்கும். வேலை மற்றும் சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்க்ரிமெண்ட் பண்ணி கொடுக்கும். உங்கள் பேச்சால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா சஃபர் ஆகாமல் பார்த்துங்க. அதே மாதிரி பேச்சில் இனிமை ரொம்ப மிக முக்கியம். விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப மிக முக்கியம். உங்களை சுற்றியுள்ளவர்களுடைய மனதை வெல்லக்கூடிய அமைப்பாக உங்கள் வார்த்தை இருப்பது நல்லது. மேல் மரியாதை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே இருக்கிறவங்க நம்மளை மதிக்கலை, அதனால் வந்து நானும் மதிக்க மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு இந்த ஈகோ, பிடிவாதம் இதெல்லாம் விட்டுட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஜெயிப்பதற்குள்ள வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலும் பணியிடத்திலும் ஆதரவு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு இந்த திருக்கிரக யோகத்தை வந்து அனுபவிப்பதற்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராசி எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கையில் வந்து சிரமங்கள் எல்லாம் விலகி பிறருடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொறுப்புகளை எல்லாம் உங்கள் கையில் கொடுத்தா சிறப்பாக அதை வந்து கையாண்டு நல்ல ஒரு மேல்நிலைக்கு எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பார்ட்னரோட இணக்கமாக போங்க.
விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு பல வகையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குடும்ப உறவில் மகிழ்ச்சியால் சந்தர்ப்பங்கள் எல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரகாசமான வாய்ப்புகள்லாம் இருக்கிறதுனால வாழ்க்கையில் வசதியும் மன நிம்மதியும் கண்டிப்பாக உங்களை தேடி வருவதற்குண்டான சூழ்நிலையெல்லாம் இந்த சூரியன் குரு சுக்கிரனுடைய சேர்க்கை அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போது இந்த மிதுனம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கும்பம், மீனம், இந்த 3 ராசிக்காரர்களுக்கு இந்த திரிகிரக யோகம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் இந்த 3 பேருடைய ஜாதகத்திலே வந்து பார்த்திங்கன்னா இந்த திரிகிரக யோகத்தை வந்து ஃபுல்லாக நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா குருவும் சுக்கிரனும் சூரியனும் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கணும். ஏதாவது ஒருத்தர் வந்து யோகாதிபதியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த யோகம் வரும்பொழுது, திரிகிரக யோகம் வரும்போது ஒன்று சுக்கிரனோ இல்லை குருவோ சூரியனோ யோகாதிபதியாக இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். சப்போஸ் அவயோகியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அவயோகாதிபதி இந்த குரு சுக்கிர சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவயோகாதிபதியாக தடுக்கிற ஆளாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு, எந்த பாதத்தில் போயிட்டு இருக்காரு, அது உங்களுக்கு எந்த புத்தியில் போய்கிட்டு இருக்கு, இதெல்லாம் பார்த்து தெரிந்தால் கண்டிப்பாக இந்த யோகம் உங்களுக்கு முழுமையாக வேலை செய்யுமா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு பக்கம் நம்ம அனலைஸ் பண்ணி எடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் சுய ஜாதகத்தில் ஒரு தசை நடக்குது அப்படின்னா அந்த தசை உங்களுக்கு ஃபேவராக இருக்கா அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஏன்னா அந்த தசை முழுக்கும் என்ன இருக்கோ அதை தான் உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு நடக்கும் வாழ்க்கையில். அதுதான் உங்களுக்கு அந்த கர்மத்தை கொண்டு வந்து நடக்கும். நீங்கள் என்ன தான் 1008 பிளான் போட்டாலும் 1000 திட்டங்களை செலுத்தினாலுமே கூட உங்களுக்கு அந்த தசாநாதன் உங்களுக்கு ஒத்துழைக்கணும், அந்த கிரகநாதன் உங்களுக்கு நல்லா இருக்கணும், கிரகம் நல்லா இருக்கணும், அந்த வலிமை பெறணும். அதே மாதிரி வந்து யோகாதிபதியும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி தான் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ண வைக்க முடியுமே தவிர, ஸோ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்தவங்க கௌத்தம்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு போயிடக்கூடாது. சும்மா ஏதோ வந்தோம் கேட்டோம் பலனை கேட்டோம் அப்படின்னு சொல்லி போனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் தீராது. ஸோ அதனால் ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடைகளை உடைத்து அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அற்புதமான சித்தர்கள் கொடுத்த பொக்கிஷம். ஸோ அதை சரியான விதத்தில் புரிந்து கொண்டு நம்ம வந்து அதை நம்ம அப்ரோச் பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னா நிச்சயமாக நிறைய விஷயங்களை நம்ம உடைச்சி லைஃப்பில் ஜெயிக்க முடியும். வரக்கூடிய கர்மாவை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதை வந்து எப்படி கொண்டு போகணும், அது வந்து அடி பெரிய பெருசாக சின்னதா அப்படிங்கிறத நம்ம அந்த ஜாதகத்தில் நிறையா சூக்ஷ்மமாக இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக தெளிவாக உங்களுக்கு அந்த உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் கொடுக்குற ஆள் யார், தடுக்கிற ஆள் யார், முடக்கிற ஆள் யார், கெடுக்கிற ஆள் யார், ஸோ உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஓவர் கம் பண்ணி கொண்டு வர்றதுக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன கோயில்களை செய்யணும், என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், என்ன ஹோமங்கள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் ஸோ நீங்கள் கான்சல்டேஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டால் தான் டீட்டெயிலாக சொல்ல முடியும். அடுத்த பதிவில் வேற ஒரு யோகத்தோடு நம்ம சந்திப்போம். நட்பவை நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.